புத்தர் மூச்சை கவனி அப்படிங்கிறாரு. அப்படின்னு என்ன சொல்கிறதுனே தெரியலை. மூச்சை கவனம், மூச்சை கவனிக்கிறதா? மூச்சு உள்ளே போகுது, மூச்சு வெளியில் வருது, எல்லாமே தவறுதலாக நமக்கு வந்து சேர்ந்துருச்சு. என்ன செய்ய முடியும்? மூச்சை கவனிங்கிற ஒரு இடம் இருக்குது பார்த்தோம். ரொம்ப சிம்பிள் பார்த்தோம், ரொம்ப சிம்பிள் பார்த்தோம். இப்போ நீங்கள் கவனிக்கலாம். இப்போ அதை தான் செய்ய போகிறீங்க. இப்போ திருப்பி திருப்பி என்னடா சொன்ன வார்த்தையை சொல்ல நினைக்காதீங்க. எளிமையானது முக்கியமானது, முக்கியமானது எளிமையானது. பெரிய ஆளுகளை நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம், இறைவனை ஈஸியாக பார்க்கலாம். அகங்காரவங்களை மட்டும்தான் பார்க்க முடியாது, திமிரெடுத்தவங்களை மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியாது. பில்டப் பண்ணிக்கிட்டே போவாங்க. முக்கியமானவங்களா யதார்த்தமானவங்களா யதார்த்தமாக பார்க்கலாம், எளிமையாக பார்க்கலாம். மொத்தம் ஏன்னா நான் பழகுன பழக்கத்தில் சொல்கிறேன். மொத்தம் தெரிஞ்சோ தெரியாமல் எனக்கு இறைவன் கொடுத்த பெரிய வரம் என்னென்னா குருமார்கள் பார்த்தோம். அது கடைசி புவியரச ஐயா வரைக்கும் ரெண்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கி கூட எவ்வளோ எளிமையாக இருப்பார். நானும் என் பொண்ணு ஒய்ஃபு குழந்தையோடு போகும்போது காரில் ஏறுவோம், வெளியில் வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டே நிற்பார். ஐயா உள்ளே போங்கய்யா அப்படின்னு. இல்லை சண்முகம் இருக்கட்டும், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு. டிரைவர்கிட்ட என்னமோ காதில் சொல்லுவார் பார்த்தோம். அவருக்கு அது கவுண்டம்பாளையம், சிங்கநல்லூர் வரணும் பார்த்தோம். கோயம்புத்தூர் நான் போகிறது காரணமே அவருக்காண்டி மட்டும்தான். இப்போ ப்ரெஸ் காலனியில் இருக்கார், அங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி. அந்த மனிதரை எளிமையாக சந்திக்கலாம். மொத்தம் இரநூறு புத்தகங்கள் எழுதியிருக்கார். இன்றைக்கி ஒரு லெட்டர் எழுத சொன்னால் கூட எழுத முடியாது. மற்றவை நேரில் எழுதிடுவான் பார்த்துக்கும். எழுத முடியாத ஒரு இடத்துல முடிக்கணும்னா மற்றவை நேரில் பார்த்தோம். தெரியலை, முடிக்க தெரியலை, எழுத தெரியலை. அப்பேற்பட்ட மனிதர் ரெண்டு சாகித்ய அகாடமி வாங்கி இரநூறு புத்தகங்கள் எழுதி அவ்வளோ எளிமையாக பழகுவார் பார்த்தோம். அப்போ நான் சொல்கிற வார்த்தை தவறான்னு பாருங்கள். இவங்க கூட நான் பழகிட்டு நான் எப்படி நான் தலைமறைவாக இருக்கணும்? உங்களோட தான் உட்காந்துருந்தேன். கடைசியில் வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த விஷயம் நான் ஒன்று நாடிகன்னு கிடையாது. நான் உள்ளே மறைஞ்சிட்டு நான் அந்த நேரத்தில் வந்துக்கிட்டு அரை மணி நேரத்துக்கு பத்து நிமிஷம் பத்து மணின்னு சொல்லி பத்து இருபதுக்கு வந்து காமிக்கிறதுக்கு என்ன இருக்குது? என்ன கொண்டு போவேன்? பில்டப் பண்ணால் கூட்டம் சேரும். கூட்டம் சேர்றது ஒரு வழியா? வலியை தான் கொடுக்கும். அது ஒரு வழியாக இருக்காது.
இந்த பயிற்சி கொஞ்சம் இப்போ செய்யலாம். சாதாரண விஷயந்தான், கவனித்தல் மட்டும்தான். மற்ற ரொம்ப பில்டப் பண்ணி அப்படி இப்படிலாம் கிடையாது. மூச்சு காற்று மூக்கில் இங்கிட்டு போய் இங்கிட்டு வர்றது கிடையாது. இது புத்தர் சொல்லலை. இதுக்கு பேர் ஆனாபானாசாதின்னு சொல்லுவாங்க. ஆனாபானாசாதின்னு சொல்லுவாங்க. இது என்ன சொல்ல வர்றார் புத்தர்? மூச்சை கவனிங்கிறது எங்கே கவனிக்க சொன்னாருங்கிறது கவனிக்கணும். மொத்தம் எங்கே கவனிக்க சொன்னாருங்கிறத நம்ம கவனிக்கணும். சும்மா மூக்கு வழியை போயிட்டு போயிட்டு வந்துட்டு நம்ம நினச்சிட்ருக்கோம். தொப்புள்ள போய் தான் ஓ நியூட்டன் அடிக்குது பார்த்தோம். அதனால தான் வயிறு புஷ்ஷுன்னு தூக்கி இறங்குது பார்த்து. குழந்தை நல்லா மூச்சு விடும், தொப்புள் வரைக்கும் போகணும். பெண்களுக்கு அதிகமாக ஹார்ட் அட்டாக் வராது, கவனித்து பாருங்களேன். பெண்களுக்கு அதிகமாக ஹார்ட் அட்டாக் வராது. அதிகமாக வராது, நான் வராதுன்னு சொல்லலை, அதிகமாக வராதுங்கிறேன். ஆனால் ஜென்ஸுக்கு மட்டும் ஃபுல்லாக ஹார்ட் அட்டாக் வரும். காரணம் என்னென்னா, அவங்க வவுத்துல தான் மூச்சு விட்றாங்க, ஹார்ட்டில் கிடையாது பார்த்து. பெண்கள் பூரா ஹார்ட்டில் தான் விடுவாங்க பார்த்து. அதனால தான் பெண்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதில்லை. இத்தனைக்கும் டைட்டாக போடுறாங்க. தன்னுடைய ஆடையை ஜாக்கெட் போடணுமோ பாடி போடணுமோ டைட்டாக தான் போடுறாங்க. ஆனால் அட்டாக் ஹார்ட் அட்டாக் வராது. புஷ்ஷை ஃபுல்லாக ஏர் போய் திரும்ப பார்த்து. ஆனால் ஜென்ஸு பூரா வவுறு இருந்துச்சுன்னு அவங்க கவனித்து பார்த்தா சர்க்கிள் விளாடலாம் பார்த்து. அப்படி ஏறி இறங்கும். அந்த இரும்பு ஓலையில் வச்சுருப்பாங்க. அது பேர் என்னென்னா துருத்தி மாதிரி. ஆனால் சொல்லுவாங்க சித்த வித்தியாவில் சொல்லுவாங்க துருத்தி போல் ஊதுங்குவாங்க, அது வேறு டைப்பு. நான் சொல்ல வர்றது மூச்சு எங்கே போய் திரும்புது அப்படின்னு கேட்டால் தொப்புள் கொடியில் போய் திரும்பி ரிட்டன் வரும். இந்த you cutting ரொம்ப முக்கியம் பார்த்தோம். இது விளக்கம் கொடுத்துறேன். ரெண்டு மூச்சு இருக்குது, ஒரு மூச்சு உள்ளே போகுது, ஒரு மூச்சு வெளியில் வருது. இந்த மூச்சு வர்றதும் போகிறதும் இயல்பு பார்த்தோம். ஆனால் எங்கே போய் அது திரும்புது பார்த்தோம், ஏதோ ஒரு புள்ளியில் மையம் கொள்ளுது பார்த்தோம். நான் அப்போ சொன்ன அந்த புள்ளி அதுதான் பார்த்தோம். அதுதான் நம்மளை வாழ வச்சுட்டு இருப்பார். அந்த மையப்புள்ளியில் போய் நின்றுச்சுன்னா வராது பார்த்தோம், முடிஞ்சு. இதில் தான் இந்த புள்ளியில் தான் நம்ம வாழ்ந்துட்டு, அதுதான் புள்ளி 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 புள்ளின்னு எங்கேயோ கொண்டு போய் நம்ம வைக்கிறோம்னு நினைக்கிறோம் பார்த்தோம். அந்த you cutting அடிக்கிற அந்த சென்ட்ரு. இப்போ ஒரு காரை எடுத்துகிட்டு போகிறோம், இல்லை டூ வீலர் எடுத்துகிட்டு போய் ஒரு பேரிகேட்டில் ஓப்பன் பண்ண திரும்புவோம் பார்த்தீங்களா? திரும்பும் போது அந்த வந்த ஸ்பீட்லேயே திரும்புவோம், நின்று திரும்புவோமா? டூ வீலர் கார் ஓட்டுறவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும் மொத்தம். வண்டி போகுது, வந்த ஸ்பீடு என்ன பண்ணிடுவோம், ஸ்லோ பண்ணிடுவோம். முதல்ல கியரை டவுன் பண்ணிவிட்டு நின்று திரும்புவோமா, இல்லை அதே ஸ்பீடில் திரும்புவோம்? அதே ஸ்பீடில் திரும்பினா வாரி விட்டுருவோம் மொத்தம். அந்த நிதானம் நம்ம மூச்சில் கிடையாது மொத்தம். அந்த you cutting அடிக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அடுத்ததுக்கு ட்ராவல் ஆக போகுது மொத்தம். ஒன்றில் ட்ராவல் ஆகிருக்கும், அடுத்தது ட்ராவல் ஆகும்போது நின்று தானே திரும்பணும். அந்த நின்று திரும்புறது கன நேரம், அது பேரண்டத்தோடைய ஒரு துளி பார்த்துக்கணும்.
அந்த புள்ளி தான் பேரண்டத்தோட உங்களை இணைக்குது பார்த்துக்கோ. இதை உணரணும் பார்த்துக்கோ. அந்த புள்ளியை கண்டுபிடிக்க தான் இவ்வளோ வேலை இருக்குது. அந்த புள்ளி புள்ளிங்கிறத அந்த you cutting அடிக்கிற அந்த சென்ட்ரு பாயிண்ட்டு பார்த்து அந்த இடத்துல நமக்கு ட்ராவல் ஆகுறது, அந்த இடத்துல மையம் கொள்ளணும். அது மூக்கில் கிடையாது, தொப்புள் கொடியில் இருக்கும். ஒரு தாய்க்கும் ஒரு பிள்ளைக்கும் உறவு வந்து ஆட்டில் வந்துச்சு, அதில் வந்துச்சு, இதில் வந்துச்சு, தொப்புள் கொடியில் மட்டும்தான் வரும். அது ஜப்பானில் சொல்லுவாங்க, ஹாரான்னு சொல்லுவாங்க. பார்த்து எப்படி தாயோடைய உருவிலேருந்து நம்ம தொப்புள் கொடியை ட்ராவல் ஆச்சோ, உருவான இடம் தொப்புள் கொடி. பார்த்து அந்த தொப்புள் கொடிக்கு அப்படியே பேக்கில் மரணம் இருக்குது பார்த்து. அந்த தொப்புளில் தான் இறைவன் அந்த புள்ளியில் வச்சுருக்க. அந்த புள்ளியை கட் பண்ணிட்டானா முடிஞ்சு பார்த்து. அந்த ட்ராவலர் அந்த பெண்ட்டு பார்த்து. எப்பயுமே சொல்கிறேன், ஓட்டத்தில் பிரச்சனை கிடையாது, ரிட்டர்ன்லேயும் பிரச்சனை கிடையாது. அந்த திரும்ப இடம் முக்கியமாக அந்த சென்ட்ரு புள்ளி கண்டிப்பாக நீங்கள் நின்று தான் திரும்ப முடியும். டூ வீலர் கார் ஓட்டம் உங்களுக்கு தெரியும் பார்த்து. வந்ததில் தூக்குனா திருப்பி விட்டுரும் பார்த்து. அது நமக்கு அனிச்ச செயலாக நடக்குது. இப்போ எல்லாருக்குமே அனிச்ச செயலாக தான் நடந்துகிட்ருக்கு. ஒரு பிராணியாக இருக்கட்டும், ஒரு ஈயாக இருக்கட்டும், ஒரு எறும்பாக இருந்தாலும் அந்த புள்ளியில் தான் போய் திரும்புது. மனிதன் மட்டும்தான் அதை உணர முடியும் பார்த்து. இந்த உணர்ற தன்மை வந்து எந்த மிருகராசிக்கும் கிடையாது, மிருக ஜீவராசிக்கு எந்த இதுக்கும் கிடையாது. மனிதனுக்கு மட்டும்தான் அதை ப்ளஸ்ஸிங்காக கொடுத்துருக்கான். அதை உணரு, அந்த புள்ளியை உணரு, அந்த அதான் பிரபஞ்சத்தோடைய ஒரு சிறு துளி பார்த்தோம். அந்த பிரபஞ்சத்தோடைய மையம் எங்கேயும் கிடையாது. நம்ம எங்கே போய் பார்க்க முடியுங்கிறீங்க? நமக்குள்ளே தான் பார்க்க முடியும். அந்த புள்ளியில் போய் நிற்கிறது பார்த்தோம். இந்த அனுபவம் ரெண்டு மூச்சுக்கு இடையில கிடைக்கலாம். உள்ளே வந்து திரும்புகிற அந்த இடம். இப்போ நீங்கள் நினைக்கலாம், எனக்கு தெரியவே இல்லையங்க அப்படின்ட்டு. கரெக்ட், எல்லாருக்கும் உள்ளதான் அது. தந்திராவை பொறுத்த வரைக்கும் கற்பனை தான் உண்மை பார்த்துக்கும். கற்பனை உண்மையை ஆக்கும். ஆனால் உண்மை சில பேர் கற்பனை ஆக்குது வெளியில் பார்த்துக்கும். இந்த தந்திராவை பொறுத்த வரைக்கும் கற்பனை தான் பார்த்துக்கும். இப்போ என்ன செய்கிறீங்கன்னு கேட்டால், மூச்சு இழுக்கிறீங்க, உள்ளே போகுது, அந்த திரும்புகிற விட போகிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் உங்கள் கவனத்தை வைங்க. வேறு ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க. அந்த பெண்ட் ஆகிற இடத்துல மையம் கொள்ளுங்க, மனசை கொண்டு போய் அங்கே வைங்க. கற்பனை தான், கற்பனை தான், திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன்னா அந்த மூச்சு நம்மளோட நம்ம அதோட ட்ராவல் பண்ண முடியாது. தொப்புள் வரைக்கும் எங்கே போகுதுன்னு நமக்கு தெரியும். மூக்கில் தான் விட்டுக்கிட்டு இருக்கோம், நம்ம பழகிட்டோம். நம்ம இதுக்கு பேர் தான் ஆனா பானா சதி. இதை விட்டுட்டு மூக்கு வழி எங்கனக்குள்ளே பார்த்துட்டு மூச்சு காற்றை நான் கவனிக்கிறேன்னு உட்காந்துட்டு இருக்கிறது வேஸ்ட்டு. நிறைய பேர் தப்பாக தப்பாக கற்றுக் கொடுக்குறாங்க, மூச்சை கவனிங்க மூச்சை கவனிங்க. இது கிடையாது. கவனிக்கிறது அந்த பெண்டை கவனிக்கிறதா தான் நீங்கள் கவனிக்கணும். எங்கே போய் அதை திரும்புது, அந்த திரும்புற இடத்துல புள்ளி ஒன்று நிற்கும். இதுக்கே தயார் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மூச்சு காற்று எப்படி போய் திரும்புறதுக்குன்னு ஒரு டைட்டிலே போட்டு வச்சேன். மூணு நாளாக வரைஞ்சி இதை அப்படியே ப்ரொஜெக்டில் கொடுத்தோம்னா நீங்கள் ஈஸியாக அதுக்குள்ளே ட்ராவல் ஆகிடலாம். மொத்தம் ஏழு வரும் பார்த்துக்கோ, ஏழு தேரி இருக்குது பார்த்துக்கோ. இதை முதல் தேரி மட்டும் செஞ்சுட்டு கிளம்பிடுவோம், சாப்பிட போயிடலாம். இப்போ ம கண்ணை மூடிக்கங்க.
சொல்கிறத மட்டும் அப்படியே வரும். இதுதான் புத்தர் கண்டுபிடிச்ச ஒரு பெரிய யுக்தி யுக்தி தான், டெக்னிக் தான். ஆனால் என்ன ஒரு கொடுமைனா, இந்த தந்திரா புத்தருக்குடைய இதாக ஆக்கிட்டாங்க எல்லோரும். காரணம் என்னென்னா, நீ தான் அடைஞ்ச நீயே வச்சுக்கிட்டாங்க. தந்திரா இந்த நூற்றி பன்னிரெண்டு யுத்திகளும் புத்தருக்கு முன்னோடி பார்த்துக்கும், புத்தருக்கு முன்னுக்கே இருந்திருக்கு. ஒரு ஆதிநாதன் சொல்லி ஒரு இதை உருவாக்கி அவர் உருவாக்குனது சிவன் பார்வதிக்கு சொல்கிற மாதிரி உருவாக்கியிருக்காங்க. அது சமயம் சார்ந்தது கிடையாது தந்திரா. தந்திரான்னு சொல்லி நிறைய பேர் ஏமாற்றிட்டு இருக்காங்க, செக்ஸாக நினச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. உங்களை உணர்றதுக்காண்டி, நீங்கள் யாரும் காட்டி கொடுக்குறக்காண்டி உருவானதான் தந்திரா. இது இந்த உலகத்தில் அப்புறம் மறைக்கப்பட்டது. ஓஷோ மட்டும்தான் அதை வெளியில் எடுத்து அஞ்சு பாகமாக கொடுத்துருக்காங்க. இந்த அஞ்சு பாகம் நான் படிக்கணும்னு அவசியம் இல்லை, துரைக்கு தெரியும். நான் இதை படிக்கலை. இந்த புக்கு வாங்கி எனக்கு பதினைந்து ஐந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு இந்த புக்கு என் கூட்ட வந்து. அப்புறம் துரை சொன்னாப்புல ஒரு வார்த்தை, ஆனால் யார் படிக்கிறாங்க படிக்கல, நீங்களாவது படிச்சிருங்கண்ணே அப்படின்னா. இல்லை, எனக்கு தேவை ஒரு யுக்தி தான், அது எதுக்கு இவ்வளோ படிக்கணும்னு. இல்லைன்னா உங்களுக்கு பலதரப்பட்ட உங்களுக்கு பேர் சந்திக்கிறனால அவங்கவுங்களுக்கு எது பொருந்துமோ அதை டாக்டர் மாதிரி நீங்கள் அந்த இதை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு. அது கூட நான் டெக்னிக் வச்சுருக்கேன். இப்போ ஒரு அறுபத்தெட்டு யுக்திக்கு நான் வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ட்ராவல் முடிஞ்சிடும் எனக்கு. இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா இப்போ சரவணன் அசோக்குன்னா அந்த கேரக்டருக்கு அந்த பேர் வச்சிருவேன். எனக்கு தான் ஒவ்வொன்றும் ஞாபகம் வைக்க முடியாது. இப்போ அசோக் கேரக்டர் எனக்கு தெரியும், கண்ணன் கேரக்டர் தெரியும், அந்த யுத்துக்கு நேரம் கண்ணன் எழுதுவேன். ஏன்னா அவரை எனக்கு தெரியும். பார்த்து அந்த யுக்தியை ஈஸியாக தூக்கிடலாங்கிறதுக்கு அந்த டெக்னிக் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்த்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது எல்லாருக்கும் போய் சேரணும்னு எனக்குள்ளே இது இருக்கும். எங்கேயும் அலைய வேண்டாம், மாத்திரை வேண்டாம், மருந்து வேண்டாம், மாயம் இல்லை, மந்திரம் இல்லை. பார்த்தோம் எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னா ச ஒரு மணி நேரத்தில் அதை க்யூர் பண்ணிடலாம். பணப்பிரச்சனையாக, மனப்பிரச்சனையாக, உடல் பிரச்சனையாக எல்லாத்தையும் சரி பண்ணலாம். எல்லாருமே இந்த டெக்னிக்கில் தான் எடுத்திருக்காங்க. ஆனால் யாருமே சொல்லலை. கருணையின் பெருங்கடலாக இருக்கிற ஓஷோ தான் இதை கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருக்காரு. தயவு செய்து அதை பயன்படுத்திங்க. இது வரைக்கும் தந்திரா யாருமே யூஸ் பண்ணல. தந்திரான்னு சொன்னாலே செக்ஸாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. தயவுசெய்து அது கிடையாது, கிடையாது, கிடையாது. அற்புதமான ஒரு வழி பார்த்து ட்ராவல் பண்ணுவோம். கண்ணை மூடிடுங்க. சொல்கிறதுல மட்டும் இந்த வார்த்தையில் கவனம் சுட்டே வாங்க. தெரியாட்டினாலும் பரவாயில்ல, தப்பு இல்லை. ஏன்னா எல்லாம் செஞ்சு ஒன்றும் ஆகலை. இதையாவது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம். கண்ணை அமைதியாக மூடிக்கங்க. மூச்சை கவனிங்க. இப்போ லெஃப்டாக ரைட்டான்னு மட்டும் நீங்கள் கையை வச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா தெரியாது எதில் போகுதுன்னு உங்களுக்கே தெரியாது. அதுவாக போகுது வருது, அவ்வளோதான். எதில் ட்ராவல் ஆகுதோ அந்த சைடு உள்ளே இழுங்க. மூக்கை நினைக்காதீங்க. இப்போ தொப்புளுக்கு போயிருங்க. மனசில் திருப்பி சொல்ல கற்பனை தான், அதுவாக போகிற மாதிரி அதோடய அப்படியே போங்க உள்ளே. லெஃப்ட்னாலும் சரி ரைட்னாலும் சரி, நிப்பாட்டாதீங்க, நிப்பாட்டாதீங்க. அதுவாக உள்ளே போகட்டும். நிப்பாட்டாதீங்க, அழுத்தம் கொடுக்காதீங்க. உடம்புக்குன்னு ஒரு இயல்பு இருக்குது பார்த்து, அது தேவைப்படும் போது இழுத்துக்கிறோம் பார்த்து, விட்டுக்கிறோம் பார்த்து. அது ஒரு செகண்டாக இருக்கலாம், பத்து செகண்டாக இருக்கலாம், இல்லை ஒரு நிமிஷம் தாக்கு பிடிக்கிறதா இருக்கலாம். கும்பகத்தில் போய் நிற்கட்டும்.
You cutting அடிக்கிறது. இதில் ரெண்டாவது பயிற்சி உங்கள்கிட்ட முதலே சொல்லிட்டேன், வளைவுன்னு சொல்லிவிட்டு ரெண்டாவது பயிற்சி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அந்த புள்ளி பார்த்து அந்த வளையிற இடத்துல நடுவில் ஒரு இடத்துல நின்று அப்படி திரும்புகிற இடம் ஒரு புள்ளி. மூணாவது புள்ளி அப்படின்னு கேட்டால், மூணாவது பயிற்சியில் என்ன வருது தந்திரால வருதுன்னு கேட்டால், அந்த இந்த புள்ளியும் அந்த இங்கேருந்து இந்த ட்ராவல் ஆகிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெண்டில் ஒரு கலத்தல் பார்த்து, அந்த கலத்தல் இல்லாமல் இங்கிட்டு வரலை, ஏதோ ஒன்று நடக்குது. ஒரு நதி போய் கடலில் கலக்கும் போது ஒரு கலப்பி வரும். நீங்கள் நதியோடைய வேகம் கம்மியாக இருந்தால் கூட கடலில் கொஞ்சம் தூரம் போய் கலந்து அதுக்கப்புறம் தான் கடலாக மாறும். மொத்தம் அந்த களத்தில் இங்கே நடக்குது. இந்த மூச்சு காற்று திரும்புகிற இடத்துல முதல்ல சொன்னது வளைவு, ரெண்டாவது சொன்னது புள்ளி, இப்போ அந்த திரும்புகிற இடம் ஒரு கலவை, ஒரு கலப்பு பார்த்து. அந்த கலப்பு இல்லாமல் நம்ம இந்த காற்றுங்கிட்டு வரலை. இதுதான் உண்மை. ஆனால் இது நம்ம தெரியாமல் நம்ம உடம்புக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கிற யதார்த்தமான உண்மையான ஒரு மூச்சு காற்று. அப்போ சொன்ன மாதிரி இந்த மொதல் இது ஆனாபானசதி புத்தர்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி ஒரு எட்டு விஷயத்தை தந்திராலேருந்து புத்தா எடுத்திருக்காரு. ஆனால் இப்போ என்ன நிலைமை ஆகி போச்சுன்னு கேட்டால், புத்தா தான் பேசிக்கிட்டு இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். பார்த்து நீங்கள் எந்த பயிற்சினாலும் எடுத்துக்கோங்க, அது சித்த வித்தியாக இருக்கலாம், கிரியா யோகாவாக இருக்கலாம், எந்த பயிற்சியானாலும் எடுத்துக்கோங்க, தப்பே இல்லை. அது பூராமே தந்திராலேருந்து எடுக்கப்பட்டதான் பார்த்து. இது சத்தியமாக சொல்கிறேன், ஏன்னா அனுபவிச்சதுனால சொல்கிறேன் பார்த்து. நானும் பல இதுக்கு போய் அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில் ஒரு இடத்துல வந்து நின்றுட்டேன், முடியலை பார்த்து. அந்த காலங்கள் நேரங்களை விரயமாக்கக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காண்டி மட்டும்தான் இதை நான் இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். மூணாவது, அந்த கலப்பு மையம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலப்பு மையம் சக்தி அற்றதும், திருப்பி சொல்லிடுறேன், சக்தி அற்றதும் சக்தி நிறைந்ததும் ஆகுங்கிறாங்க அந்த இடம் பார்த்து, அந்த கலப்பில் சொல்கிறாங்க. இது மூணாவது பயிற்சி. இது யாரும் இதை வந்து இவ்வளோ எளிமையாக யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்கிறதான் ஒரு வேதனையான விஷயம் பார்த்து. அதான் கஷ்டமாக இருக்குது. எளிமையானது ஏன் சொல்லணுங்களா மக்களுக்கு போய்? ஏன் எளிமையாக போயிடுச்சுன்னா ஈஸியாக அதை அவங்க கடத்திடுவாங்க, நம்ம வர முடியாதுன்னு நிறைய நிறைய பேர் நினைக்கிறாங்களான்னு தெரியலை. இந்த தளத்தில் உள்ள பயணிக்கிறவங்க மொத்தம் எப்பயுமே கடவுளை அடையிறதுலாம் ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டே வாழ்ந்துட்டோம், நம்ம வாழ்க்கையில் சரி தொழிலில் சரி, இதுவும் கஷ்டம்தான் போலுக்குன்னு நினச்சி ஓஷோட்ட கேட்பாங்க, அமைதியாக இருக்க நான் என்ன செய்யங்க கேட்பாங்க. அமைதியானா இருக்க, அதுக்கு என்ன செய்யறதுன்னு அங்கேயும் ஒரு செயல்படும். ஏன்னா செயல்பட்டே நம்ம வாழ்ந்துட்டோம் மொத்தம் எல்லாமே செஞ்சு செஞ்சு பழகி அதையும் செயல்னு நினைக்கிறாங்க. அமைதியாக இருக்கிறதுக்கு என்ன செயல் வேண்டியிருக்கு? ஒருத்தர் வந்து ராம் சிங்குன்னு ஒருத்தர் வந்து ராம் ராம் சொல்லிகிட்டே தெரிஞ்சாராம். அது ஓஷோட்டை கொண்டு வந்து விட்டான், எப்போ பார்த்தாலும் ராம் ராம்னே தெரியுறான் அப்படின்ட்டு. கடைசியில் அவனை மீட்டெடுக்கக்குள்ள பெரும்பாடுபட்டார் ஓஷோ பார்த்து. கடைசியில் சொன்னாராம், என்னை மீட்டெடுத்துட்டீங்க, உங்கள் பேர் வேணால் சொல்லிக்கிறவான்னு கேட்டான் அந்த ஆள். ஏன்னா இருக்கிறதே பெரும்பாடுபட்டு வெளியில் எடுத்து விட்டா இவன் ஏன் பேரை சொல்ல, அப்புறம் ரெண்டு கேட்டார், உன் பேர் என்னப்பாங்கிறார் ராம்னு. உன் பேரே சொல்லிட்டு இருந்திருக்கேன் இவ்வளோ நாளாக அப்படின்ட்டாரா பத்து. இது கூட தெரியாமல் சொல்லிட்டு தெரியுதுக்கு நிறையா பத்துக்கு சொல்லிட்டு தெரியுதுக்க தான் சொல்கிறேன். இப்போ சில பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேஷ்டியில் பார்த்தா சிவ சிவா, ஓம் நமச்சிவாயா, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணன் வேஷ்டி கட்டுவாங்க. வேஷ்டியில் கட்டி பாத்ரூம் போகும்போது அதில் தானே போவாங்க, டாய்லெட் போகும்போதும். இப்போ எங்கே ராமாரா போனாருன்னு தெரியல, ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா எங்கே போனான்னு தெரியலை. என்னத்தை சொல்கிறது. குருநாதர் பூ இதாக இருந்தார், அர்ச்சகராக இருந்தார். ஐயப்பன் உங்களுக்கு மாலை போட்டுட்டு வந்து தீபாரணை காட்டுறாரு. அந்த தாலி மாதிரி இருக்க அத்தனை ஐயப்பன் டாலரை வச்சு இப்படியே அந்த தீபாரணை முன்னுக்கு ஆட்டிக்கிட்டே இருக்கிறார், இப்படியே காமிச்சிட்டே இருந்தார் என் குருநாதர். என்னப்பா அப்படின்னு கேட்டார். ஐயப்பனுக்கு தீபாரணை காட்டுறாராம், அஞ்சு ரூபா டாலருங்க அது, அஞ்சு ரூபா டாலரை காமிக்கிறார். அவ்வளோ புனிதமானதப்பான்னு கேட்டார் தெரியாமல். ஆமாங்கய்யா, பாத்ரூம் போகும்போதுப்பா குத்த வச்சு பாத்ரூம் போகும்போது அது எங்கே தொங்குன்னு கேட்டார். நல்லாவா இருக்குது இது? மாலைனா என்ன? மாலைனா என்ன? நரம்பு மாலையாக தெரியலையா நம்ம உடம்புல? அதான் இப்படி தான் ஐயப்பங்களுக்கு மாலை போடணும் அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்காரு கோயிலுக்கு. பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருப்பீங்க. பார்த்து சாமி அப்படின்னு வந்திருக்காரு ஒருத்தர். அந்த பூசாரி சொல்றார், என்னைய சாமின்னு சொன்னால் உள்ள உள்ள சாமியை மாமினா கூப்பிடு அப்படின்னு கேட்டார். பார்த்து என்னைய சாமின்னு சொல்லிட்டு அப்போ உள்ள உள்ள சாமியை மாமினா கூப்பிடனாரு. இது ஒரு மாதிரியான ஆள் போலுக்குன்னு சொல்லிட்டு என்னப்பா வேணும்னாரு. சபரிமலைக்கு மாலை போடணும் அப்படின்னாராம். அவ்வளோ பெரிய மாலையில் என்ன ரெடி ஆகலை அப்படின்னாராம். பார்த்து சபரிமலைக்கே மாலை போடணுமா பார்த்து அவ்வளோ பெரிய மாலையில் என்ன ரெடி ஆகலைப்பா, இனிமே தான் தயார் பண்ணணுறாரா. இந்த ஆள் விதட்டவாதம் பிடிச்சி, ஐயா சாமி இந்த மாதிரி ஐயப்பங்களை எப்போ போகலாம் அப்படின்னு. டிசம்பர் மாதம் போ, நல்லா பம்பையில் வெளில போ, அதோட நீ சேர்த்து போயிட்டாரு. சும்மா போட்டுக்கிட்டு ஐயப்பனை கூட என் குருநாதர் சொல்லுவார், என்னை அவர் தான் கூட்டிகிட்டு போனார். முப்பத்தஞ்சு வருஷம் போயிருக்கேன், மாலை போடாமல் பார்த்து இப்படி பேண்ட் ஷர்ட்டோட போயிருவேன் பார்த்து, பிரச்சனையே இல்லை. இருபத்தி ரெண்டு வயசில் அசை சைவத்தை விட்டேன், சைவமானவன். அது பிரச்சனை. இப்போ காரை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, டோரை தான் திறந்து விடுவாங்க, அவ்வளோதான். அப்படியே ஏறி உட்காந்துருவேன். வீட்டுக்காரன் மட்டும் போய் சொல்லிடுவேன் பார்த்து, நைட்டு வேலை அப்படின்ட்டுருவேன். நைட்டு கிளம்ப காலைல இறங்கிடுவோம். அவ்வளோ ஸ்பீடில் போய் திரும்பி வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துக்கிறது. ஆனால் பரவ எவ்வளோ சம்பாரிச்சேன்னு கேட்க மாட்டேங்கிற பார்த்து.
அந்த ஐயப்பன்கிற வார்த்தையே ஐயோ அப்பான்னு சொன்னால் தான் ஐயப்பனை மாறிச்சுங்க அழுவார் பார்த்துக்கோ. ஐயோ அப்பா ஐயோ அப்பான்னு மேலே ஏறுறாங்க பார்த்தீங்களா, அதான் ஐயப்பனை மாறிடுச்சுங்குவார். இமயமலைக்கு போகிறோன்னு சொல்லுவோம், சொல்லியிருப்பேன் நான் அடிக்க ஒருக்கா. இமயங்கிறது எங்கேயும் கிடையாது, ரெண்டு இமைக்கு மையமாக இருக்க தான் இமயம் பார்த்தோம். இமை மையம், இமையோடைய மையம் நெற்றி புருவம் தான் பார்த்தோம். இதான் கொகை, நமச்சிவாயம் எல்லாமே இதுதான். திரிவேணி சங்கமம். இந்த நெற்றி புருவத்தில் நீங்கள் மனசை வைக்காத வரைக்கும் எதுவும் ஆக்டிவ் ஆகாது. இப்போ அது உங்களுக்கு துடிக்கிறத இப்போ நீங்கள் பார்ப்பீங்க பாருங்களேன். அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நம்ம செஞ்ச புண்ணியம் நம்மெல்லாம் இங்கே இணைஞ்சது பார்த்துக்கோ.